அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது நாளைய தினம் 25/6/2025 புதன்கிழமை ஆனி மாதத்தோட அமாவாசை திதி. ஒவ்வொரு மாத அமாவாசையும் நம்ம நிலைவாசல்ல செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் என்ன அப்படிங்கிறத நான் முன்னாடி நாளே பதிவாக போடுவேன். அந்த வகையில் தான் நாளைய தினம் நீங்கள் செய்ய வேண்டிய சில முக்கியமான விஷயங்கள் உங்களுடைய நிலைவாசல்ல, அதாவது நிலைவாசலுக்கு வெளிப்பக்கம், உள்பக்கம், உங்கள் ஹால் பக்கம் கிடையாது. நீங்கள் வீட்டிலேருந்து வெளியில் கிளம்பி வெளியில் வரும்போது இருக்கக்கூடிய அந்த மரச்சட்டத்துக்கு வெளியில் நம்ம வைக்க வேண்டிய சில பொருட்கள், வலது புறமாக இருந்தாலும் சரி இடது புறமாக இருந்தாலும் சரி, நீங்கள் ஏதாவது ஒரு சைடு வையுங்க. உங்களுடைய நிலைவாசல் எந்த திசையை நோக்கி இருந்தாலும் பரவாயில்ல, வடக்கோ கிழக்கோ தெற்கோ மேற்கோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் இந்த தீபத்தை உங்கள் நிலைவாசல் திசையிலேயே ஏற்றி வையுங்க. நிறைய பேர் என்ன கேட்குறீங்க, முன்னோர்களுக்கான தீபம்னா அதை தெற்குல தான் வைக்கணும் அப்படின்லாம் எந்தவித கட்டாயம்லாம் கிடையாதுங்க. முன்னோர்களுக்கான திசை தெற்கு அப்படிங்கிறது சரிதான். ஆனால் நீங்கள் தீபம் எப்பொழுதும் நம்ம தெற்கு தான் ஏற்றி வைக்கணும்லாம் இல்லை, அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீங்கள் நாளைய தினம் காலை, இன்னைக்கே வந்து அமாவாசை பிறக்கின்றது. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை மாலை 6:55 முதல் அமாவாசை வந்து வந்துடுது. நாளை மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. பட் இருந்தாலும் நம்ம அமாவாசை படையல், தர்ப்பணம், எள்ளு தண்ணீர் இறைப்பது இதெல்லாம் நம்ம நாளைக்கு தான் செய்வோம். ஏன்னா சூரியன் வந்து அந்த 12 மணிக்கு முன்னாடி சூரியன் ஏறுமுகத்தில் இருக்கும்போது தான் நம்ம அந்த அமாவாசைக்கான அனைத்து விஷயங்களும் நம்ம செய்வோம். இன்று மாலை நேரத்துக்கு அப்புறம் நம்ம எந்த வழிபாடும் செய்ய போகிறது கிடையாது. ஸோ நாளை காலை நீங்கள் தூங்கி எழுந்ததும் நீங்கள் வந்து குளிச்சுட்டு தான் செய்யணும்னு கூட கிடையாது. நீங்கள் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு ஒரு டம்ளர் தண்ணீரும் ஒரு தீபமும் நீங்கள் ஏற்றி வைங்க. சாதா நல்லெண்ணெய் விட்டு வெள்ளை திரி, நூல் திரியோ பஞ்சு திரியோ போட்டு ஒரு தீபத்தை ஏற்றி வைங்க. இது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேரால் அமாவாசை வழிபாடு, படையல், தர்ப்பணம் அதெல்லாம் கொடுக்க முடியல இந்த காலகட்டத்தில். ஆஃபீஸ் போயிடுறாங்க. சில பேருக்கு இன்னைக்கு அமாவாசை அப்படிங்கிறதே முடிஞ்சு போனது அப்படிங்கிறது 2 நாளைக்கு அப்புறம் தான் தெரியும். ஐயோ நான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் வீட்டில் படையல் பண்ணலான்னு அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவர்கள் சொல்லுவாங்க. சில பேர் நம்மளுக்கு அந்த பழக்கம்லாம் இல்லைன்னு சொல்லுவாங்க. எது எப்படியோ நீங்கள் வந்து சரியாக பண்ணுறீங்களோ பண்ணலையோ, அட்லீஸ்ட் காலையில் இந்த 2 விஷயத்தை நீங்கள் பண்ணுங்க. இதை கூடவே சேர்த்து நீங்கள் ஸ்வீட் ஏதாவது சர்க்கரையோ இனிப்போ ஏதாவது வைக்கலாம். நம்மை தேடி வரக்கூடிய ஒவ்வொரு முன்னோர்களும் வந்து நம்ம வீட்டுக்கு நிலைவாசல்ல நின்று அவ்வளோ பசியோடையும் தாகத்தோடையும் காத்திருப்பாங்களாம். நம்ம அவங்கள ஞாபகம் வச்சிருக்கிறோமா இல்லையா அப்படின்ட்டு. எந்தவித தண்ணீரும் ஒரு உணவும் அவங்களுக்கு தரலன்னா அதே பசியோடு அவங்க ஏமாற்றத்தோடு திரும்பி போவாங்களாம். அத்தகைய ஆன்மாக்கள் நம்முடைய இரத்த சம்பந்தப்பட்ட உறவுகள் எதுவுமே நம்மளுக்கு வைக்கலை அப்படிங்கிறதால சுற்றி இருக்கக்கூடிய செடி கொடிகளில் மரங்களில் போய் அமர்ந்துடுமா, அதனுடைய உயிர் சத்தை வந்து எடுத்துக்குமா. அதனால தான் அமாவாசை தினத்தில் நீங்கள் செடி கொடிலாம் தொடாதீங்க, பறிக்காதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் நான் வேர் வழிபாடு கூட 2 நாளைக்கு முன்னாடியே நான் சொல்லிட்டேன். அமாவாசையில் போய் எதையும் பறிக்காதீங்க, எதையும் வேரோடெல்லாம் எடுக்காதீங்க அப்படிங்கிறதுக்காக. ஸோ இது நீங்கள் காலையில் இதை ஏற்றி வச்சிடுங்க. இந்த தீபமானது ஒரு மணி நேரம் எரிஞ்சால் போதும். அதுக்கப்புறம் நீங்கள் குளிர் வச்சிடலாம். தண்ணீரை வந்து மறுநாள் நீங்கள் ஏதாவது செடி கொடிகளுக்கு ஊற்றிடலாம். சரி, இப்போது நாளைக்கு புதன்கிழமையில் இந்த அமாவாசை வரதால புதன்கிழமை அப்படின்னாலே அது வந்து யாருக்கு உரியது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பெருமாளுக்கு உரியது, மகாலட்சுமி தாயாருக்கு உரியது. நம்ம முன்னோரோட ஆசிகள் வேண்டும் அப்படின்னு தான் நம்ம இந்த 2 விஷயத்தை நிலைவாசல்ல செய்யறோம். நாளைக்கு இந்த 2 பொருளோட நாம் வைக்க வேண்டிய மற்றொரு மிக முக்கியமான பொருள், நமக்கு வந்து வற்றாத செல்வ வளத்தை தரக்கூடிய ஒரு மிக முக்கியமான ஒரு பொருள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு பொருள் தான். இந்த ஒரு பொருளை ஒரு மணி நேரம் நீங்கள் வச்சுருந்தா போதும். அதுக்கப்புறம் நீங்கள் இதை எடுத்துகிட்டு போயிட்டு உங்களுடைய பூஜை அறையில் இருக்கக்கூடிய தாயார் மகாலட்சுமி தாயார் படத்திற்கு மேலேயோ அல்லது கீழேயோ நீங்கள் வச்சிடலாம். அப்படி என்ன இது ஒரு நீங்கள் பார்க்குற இந்த பொருள் வந்து பட்டை. அந்த பட்டையில் ஒரே ஒரு துண்டு மட்டும் எடுத்துக்கோங்க. அது வந்து சாதாரண பட்டையாக இருந்தாலும் சரி அல்லது சுருள் பட்டையாக இருந்தாலும் சரி, ஒரு துண்டு நம்ம வீட்டில் இருக்கிறதே எடுத்துக்கலாம். எடுத்துக்கிட்டு அதில் தாயாரோட மிக சக்தி வாய்ந்த மந்திரம் ஸ்ரீம் அப்படிங்கிறத நான் வந்து ப்ரௌன் கலரில் எழுதியிருக்கிறேன். நீங்கள் சிகப்பு, பச்சை, நீலம் எதில் வேணாலும் நீங்கள் எழுதிக்கலாம். எழுதிட்டு நீங்கள் இதை வச்சிடுங்க. இப்போ வந்து நீங்கள் சுத்தபத்தமாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த விஷயத்தை செய்யலாம். அதாவது தீட்டு காலம்லாம் இல்லை, சுத்தமாக தான் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் காலையில் முகம் கை கால் அலம்பிட்டு ப்ரஷ் பண்ணிவிட்டு இதை நீங்கள் எழுதி வைக்கலாம். அப்படி இல்லைங்க, நான் வந்து மாதவிடாயில் இருக்கிறேன் அப்படின்னா நீங்கள் இதை எழுத வேண்டாம். ஜஸ்ட்டு நீங்கள் இதை ரெண்டுத்தை மட்டும் நீங்கள் காலையில் செய்யலாம். உங்களுக்கு பதில் வேற யாராவது இதை எழுதி அங்கே இந்த இடத்துல வைங்க. ஏன் இதை வந்து நம்ம வெளியில் வச்சு உள்ளார எடுத்துக்கிட்டு போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்து இந்த மாலை நேரத்தில் விளக்கேற்றுறது நம்ம வந்து பின்கதவை முதல்ல அடைச்சிடுவோம். அதுக்கப்புறம் வெளியில தான் தீபம் ஏற்றி அதை வந்து அதுலேருந்து இன்னொரு தீபம் ஏற்றிட்டு உள்ளார எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம வைப்போம். நம்ம முன்னாடி காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா மெயின் வாசலுக்கு கிட்ட ஒரு விளக்கு எரியும். மாட விளக்கு ஏற்றுவாங்க, வேற ஏதாவது ஏற்றுவாங்க. பட் இப்போ வந்து கொஞ்சம் பேர் தான் அதை ஏற்றுறாங்க. வெறும் உள்ளார சாமி அறையில் மட்டும்தான் விளக்கேற்றி வைக்கிறோம். ஆனால் வெளியில் ஏற்றிட்டு இதில் இருந்து எடுத்துக்கிட்டு உள்ளார போவோம். அதாவது வெளியில் இருக்கக்கூடிய லக்ஷ்மியை அழைச்சி கொண்டு நம்ம உள்ளார போகிறோம் அப்படின்னு அர்த்தம். இப்போ வர லக்ஷ்மி நோம்புலாம் வந்து வரலட்சுமி பூஜையெல்லாம் அம்பால வெளியிலேருந்து வரவேற்றுக்கிட்டு தான் நம்ம உள்ளார போய் அமர வைப்போம். அதே போலவே தான் இது. இந்த அமாவாசையில் நமக்கு வரவேண்டிய செல்வம் எங்கே இருந்தாலும் சரி, அது நமக்கு உள்ளார வரணும் அப்படிங்கிறதுக்காக இதை மாதிரி நம்ம எழுதி உள்ளார எடுத்துகிட்டு போயிட்டு, இது வந்து 1 hour இருந்தால் போதும். நீங்கள் காலையில் நாளைக்கு முழுசுமே இருக்குது அமாவாசை திதி. ஸோ நான் இந்த பதிவை நான் 10 மணிக்கு தான் பார்த்தேன், 11 மணிக்கு தான் பார்த்தேன், நான் மதியம் 1 மணிக்கு தான் பார்த்தேன், இப்போ நான் செய்யலாமான்னா தாராளமாக நீங்கள் செய்யலாம். ஏன்னா மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது அமாவாசை திதி. புதன்கிழமை மாலை 5 மணி வரைக்கும் இருக்குது. ஸோ நீங்கள் அதை அப்போ செஞ்சுட்டு எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் தாயார்கிட்ட இதை நீங்கள் வையுங்க. இதை நீங்கள் மாதம் மாதம் மாற்றணுமா அப்படின்னு கேட்டால், நீங்கள் அடுத்த மாதம் அமாவாசைக்கு இதை மாதிரியே ஒரு பட்டையில் ஸ்ரீமன் எழுதி இதை எடுத்துகிட்டு போய் வைக்கலாம். அதாவது அதை நம்ம வந்து ஆக்டிவேட் பண்ணுறோம், சரிங்களா? அதை எழுதி எடுத்துகிட்டு போய் திரும்ப அங்கே வைக்கிறோம். பழசை தூக்கி நீங்கள் கால்படாத இடத்துல கூட நீங்கள் போட்டுடலாம். ஸோ இது வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிபாடு. இந்த ஆனி அமாவாசையில் இதை நீங்கள் செஞ்சு பாருங்க. புதன்கிழமையில வரதால பெருமாளோட அனுகிரகமும் அம்பாளோட அனுகிரகமும் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும். ஸோ இதை அவசியம் செய்யுங்க. நிறைய பேருக்கு வரக்கூடிய மற்றொரு சந்தேகம், கோலம் போடலாமா அப்படின்னு கேட்பீங்க. நான் இது முன்னாடி நாள் வந்து இதை நான் எடுத்துட்டு இருக்கிறேன். அமாவாசை அன்னைக்கு நான் இதை காலையில் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடுவேன். கோலம்லாம் எதுவுமே இருக்காது. ஸோ கோலம் எதுவும் நீங்களும் போடாதீங்க. மாலை நேரத்தில் வேணால் நீங்கள் 6 மணிக்கு 5:30 மணிக்கு மேலே நீங்கள் வேணால் தண்ணீர் தெளித்து நான் ஏதாவது பூஜை பண்ண போகிறேன்னா நீங்கள் கோலம் போட்டுக்கலாமே தவிர, காலை நேரத்தில் தண்ணீர் தெளிக்கலாம், ஆனால் கோலம் போடக்கூடாது. இது வந்து ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். நம்ம கோலம் போடும்போது நம்முடைய முன்னோர்கள் நம் வீட்டுக்கு வருவதற்கு அது வந்து ஒரு தடையாக இருப்பதாக சொல்கிறாங்க. அதனால் நீங்கள் போட்டிருக்கீங்களே அப்படின்ட்டு யோசிக்காதீங்க. நாளைய தினம் இது வந்து இருக்காது, சரிங்களா? ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் பட்சத்தில் கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் this video. நன்றி.